Chennai Speed News.
Tamil Nadu வணிக மேம்பாட்டு சங்கம் சார்பாக பொதுமக்களுக்கு கோடை காலம் வெப்பத்தை தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் மற்றும் இலவச உதவி பெட்டகம் திறப்பு விழா. சென்னை ஏப்ரல் 25 சென்னை ஆற்காடு சாலை வளசரவாக்கத்தில் தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்கம் சார்பாக பொதுமக்களுக்கு கோடைக்கால வெப்பத்தை தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் மற்றும் இலவச உதவி பெட்டகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தாகத்தை தணிக்க குடிதண்ணீர், உடல் சூட்டை தணிக்க குளிர்ச்சி தரும் மோர், பழங்கள், பசியாற உணவுப் பொட்டலங்கள் என வழங்கப்பட்டன. தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்க நிறுவனரும் தலைவருமான இ.வி.தருண்ராஜா முதல் இலவச உதவி பெட்டகத்தை தொடங்கி வைத்தார். இத்தொடக்க விழாவில் பொருளாளர் சுப்பிரமணி, வழிகாட்டு குழு தலைவர் பொறியாளர் ஆனந்தராஜ் மற்றும் மாநில நிர்வாகிகள் சூரியபிரகாஷ், குரு செந்தில், ஐயனார் மற்றும் சமூக ஆர்வலர்கள் உடனிருந்தனர். தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்க தலைவர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்தது: எங்கள் சங்கமானது வணிகர்களிடையே வியாபாரம் பெருக்கும் நோக்கிலும், ஆன்லைன் வர்த்தகத்தால் பாதிக்கப்படும் வணிகர்களை நேரடி வணிகத்தில் ஈடுபடவும், அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் முதல் குறிக்கோளாக கொண்டுள்ளது. இந்த சங்கம் மூலம் புதிய முயற்சியாக இயன்றதை செய்வோம் இல்லாதோருக்கு என்ற கேப்டனின் குறிக்கோளோடு உதவும் நோக்கில் இலவச உதவி பெட்டகம் அமைத்து அதன் மூலம் 365 நாட்களும் இயங்கும் வண்ணம் இதை வடிவமைத்து இருக்கிறோம். இந்த இலவச உதவி பெட்டகத்தில் நீர், மோர் மட்டுமல்லாது இனி வரும் காலங்களில் புதிய உடைகள், கல்வி பயிலும் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், விளையாட்டு உபகரணங்கள், குழந்தைகளுக்கு பொம்மைகள் வழங்கப்படும். இதேபோல் ஆலப்பாக்கம் மற்றும் மதுரவாயல் ஆகிய இடங்களிலும் இந்த இலவச உதவி பெட்டகத்தை தொடங்கியிருக்கிறோம். மேலும் சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும். நாங்கள் தொடங்கி வைத்த இந்த புதிய முயற்சிக்கு உதவிட விரும்புவோர் இதில் அனைவரின் கரங்கள் இணைந்தால் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். இது தொடர்ந்து நடைபெற சமூக ஆர்வலர்கள், ஈகை செய்வோர் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்பர் 119 ஆற்காடு சாலை, வளசரவாக்கம் சிவன் கோயில் அருகில், ஆலப்பாக்கம் சந்திப்பு VK logistic Jeeva complex அருகில், மதுரவாயல் சுங்கச்சாவடி சர்வீஸ் ரோட் வழி கேப்டன் டிவி ஆகிய இடங்களில் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம் அனைவருக்கும். தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் இன்னைக்கு வந்து நாங்கள் free water camp, free food, free books, free cloth, dolls free, இது எல்லாமே எதுக்காக பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி மக்களுக்கு. இந்த ஒரு மாதம் இந்த கோடை காலத்தில் மட்டும் தண்ணீர் பந்தல் அது மாதிரி நிறைய பார்த்தோம். நாங்கள் ஏதாவது ஒரு வித்தியாசமாக பண்ணணும், மக்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள வகையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக 365 நாளும் எங்கள் சங்கத்தின் உறுப்பினர்களை சார்ந்த கடைகளில், இப்போ இவரோட கடையில் தான் இந்த மொபைல் ஷாப்பு, இவரோட கடையில் இந்த இடத்த பொசிஷன் எடுத்து வச்சுருக்கோம். இது மாதிரி 365 நாளும் இந்த இடத்துல உங்களுக்கு தண்ணீர், உணவு, பழைய இந்த புக்ஸு, ட்ரெஸ்ஸு எது தேவைப்பட்டாலும் உங்களுக்கு வீணாக்காமல் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் இந்த இடத்த அமைச்சிருக்கோம். எங்களோட டார்கெட் சென்னையில் ஒரு 50 இடத்துலையாவது ஃபிக்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு முதல் நாள் ஒரு 3 இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறோம். வளசரவாக்கம், ஆலப்பாக்கம், போரூர். இது முதல் கட்டமாக எங்கள் சங்கத்தின் சார்பில் பண்ணுறோம். அந்த உறுப்பினர்கள் கடைகளில் இருக்கும். நீங்கள் பொதுமக்கள் உதவணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பாயிண்ட்ல வந்து நீங்கள் உதவி பண்ணலாம். உங்கள் உணவுகள் நிறைய பேருக்கு தேவைப்படும். அது மாதிரி விஷயங்கள், உங்களோட புது துணிகள் ஏதாவது இருந்தாலோ இல்லை பொம்மைகள், மரம், அது மாதிரி ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நிறைய இடத்துல போய் கொடுப்பீங்க. ஆனால் அது சார்ந்து இந்த இடத்துல எடுத்து வச்சீங்கன்னா தேவைப்படுறவங்க எடுத்து பயன் பெறும் வகையில் இதை வச்சிருக்கோம். நம்ம போய் கொடுக்கறதோட தேவைப்பட்டவங்க அங்கேருந்து எடுக்கிறதுக்கிட்டோம் அப்படின்றது தான் வச்சிருக்கோம். நம்மளோட நோக்கம் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு. அதுக்காக இதை ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.
இந்த இடம்
ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எப்படி அதை ஃபாலோ பண்ணுவீங்க?
ஃபுட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் கிட்டையும் எங்களை சார்ந்தவங்க கிட்டையும் கேட்டிருக்கோம். எங்கள் சங்கத்திலேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் கிட்ட இருக்காங்க. அப்படின்னும் போது ரொட்டீனாக எல்லாரும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கோம். அதனால தான் நாங்கள் வந்துட்டு அந்த ஃபுட்டு மட்டும் நிறுத்தாமல் அந்த ஸ்டோரில் அது ஹெல்ப் டெஸ்க்காக தான் வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஃபுட்டு மட்டும் கிடையாது, ஏதாவது ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கும். அதில் குறிப்பிட்டிருக்க வகையில் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும். எல்லாரும் பயன்படலாம். ரோட் வளசரவாக்கம்ல ஒன்று.
இருங்க இருங்க. ஆ.
இல்லை சார்.
இந்த முதல் இடத்தோட பேர் வந்து wave zone. Wave zone Arcot road கடை நம்பர் சொல்லுங்க.
Arcot Road number 119, Indira Nagar.
Arcot road main ரோட்லயே இருக்கு இந்த இடம். ரெண்டாவது இடம் ஆலப்பாக்கம் ஜங்ஷன், Sivan கோயில் பக்கத்திலேயே இருக்கு.
Near
ரெண்டாவது ஆலப்பாக்கம் ஜங்ஷன் விகே லாஜிஸ்டிக்ஸ்னு இருக்கு, ஜீவா காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் வைக்கிறோம். மூணாவது டோல்கேட் கிட்ட வைக்கிறோம். கேப்டன் டிவி ஆஃபீஸ்ல இருந்து வர சர்வீஸ் ரோட்ல வைக்கிறோம். எஸ்வி கார்கோ அண்ட் டிராவல்ஸ்னு இருக்கு, அங்கே வைக்கிறோம்.
சரி, நீங்கள் உங்கள்
எங்கள் சங்கமானது தமிழ்நாடு வணிக மேம்பாட்டு சங்கம். எங்கள் சங்கத்தின் நோக்கமானது ரெஃபரல் பிஸ்னஸ் சொல்லுவாங்க, 1 to 1 business. இப்போ ஆன்லைன் வர்த்தகம் எல்லாத்தையும் வந்து வணிகர்களை வந்து சாகடிச்சிட்டு இருக்க டைம்ல நாங்கள் 1 to 1 business எங்களை சார்ந்த ஒரு குழுவாக ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்குள்ளார மட்டும்தான் பிஸ்னஸ் கொடுத்துக்கணும். வணிகம்ன்றது ஆன்லைனை நம்பி பப்ளிக் போயிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்காரையோ பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ வியாபாரம் நடக்காத காரணத்தினால நாங்கள் ஒரு குழுவாக உருவாக்கியிருக்கோம். ஒரு ஒரு தொழில் சார்ந்தவங்களே ஒரு குழுவாக உருவாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிஸ்னஸ் கொடுத்துக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஃபரல் பிஸ்னஸ் பண்ணணும், 1 to 1 பண்ணணும், 1 to C பண்ணணும், உங்களால் முடிஞ்ச விஷயங்களை பண்ணுங்க அப்படின்ற ஒரு கூட்டு முயற்சியாக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சங்கம் இப்போ நல்லபடியாக செயல்பட்டுட்டு இருக்கு. இதை தமிழ்நாடு முழுவதும் எடுத்துட்டு போகிறோம். முதல் கட்டமாக சென்னையில் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். சென்னையில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து 200 பேருக்கு மேலே சேர்ந்துருக்காங்க. அடுத்த கட்டமாக நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறோம். இது முழுக்க முழுக்க வணிகர்களுக்கானது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க அடுத்த கட்டமாக போகணும், பிஸ்னஸில் வளர்ச்சி அடையணும்.
சிறு குறு வியாபாரிகள் வளர்ச்சி அடைகிறதுக்காக மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த சங்கத்தோட முக்கிய நோக்கம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள ஊக்குவிச்சு பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படின்றது தான் இதோட நோக்கம். அதுக்கான முயற்சிகள் தான் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.